பத்து பலாப்பழம் எடுத்துருக்கிறேன். அது கூடயே ரெண்டு வாழைப்பழத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். மாம்பழத்தில் பாதி மட்டும் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மா, பலா, வாழை மூணையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெய் விட்டு முந்திரி, திராட்சை, நமக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எதுனாலும் போட்டுக்கலாம். அதை வறுத்து தனியாக எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம் இது எல்லாத்தையும் அதே நெய்யிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இதே பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணியும் விட்டு ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை காய்ச்சி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே பழங்கள்லேயும் ஸ்வீட் இருக்கும், பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொதித்து வந்த பிறகு திக்கான பால், தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன், அதையும் ஊற்றிட்டு அடுப்பை சிம்லே வச்சுட்டு கொஞ்சம் கொதித்து வந்த பிறகு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்த பழங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மா, பலா, வாழை இது கூட நல்ல மணத்துக்கு ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான முக்கனி பாயாசம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.